வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எனக்கு என்னமோ இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிரான திமுகவுடைய பாலிடிக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது அவங்களுக்கே பேக் ஃபயராக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ரெண்டாயிரம் கோடி நிதி எங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கேள்வியை வந்து எழுப்புனாங்க. இந்த சமக்ர சிக்ஷா அந்த நிதியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்ச இந்த பஞ்சாயத்து சமக்ர சிக்ஷா அபியான் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய முக்கியமான நோக்கமே என்இபியை இம்ப்ளிமெண்ட் பண்றதா அப்படின்னு பாஜக எடுத்தோன்னே கவுண்டர் கொடுத்தோன்னே அந்த பஞ்சாயத்து சால்வ் ஆயிருச்சு. ஹிந்தி சான்ஸ்கிரிட்டை படிச்சாதான் ரெண்டாயிரம் கோடி ரூபா தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கப்பா அப்படின்னு அடுத்த ஒரு பாலிடிக்ஸை திமுக பண்ணாங்க. எங்க ஹிந்தியை தான் படிக்கணும் அப்படின்னு என்இபியில் இருக்கு, ஒரு வரி எடுத்து காமிங்க, ஹிந்தி மொழியை கட்டாயமாக படிக்கணும் அப்படின்னு தேசிய கல்விக் கொள்கையில எந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு? அப்படி இல்லையே. மூன்றாவதாக உங்களுக்கு பிடிச்ச மொழியை வந்து கத்துக்கலாம் அப்படின்னு தானே இருக்கு அப்படின்னு அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுத்தாங்க பாஜக. அந்த பஞ்சாயத்து அங்கேயே ஸ்டாப் ஆயிருச்சு. திமுகவுடைய தலைவர்கள் வீட்டு குழந்தைகள், பேர குழந்தைகள், மினிஸ்டர்ஸ் உடைய பேர குழந்தைகள்லாம் மூன்று மொழிகள் சொல்லித் தரக்கூடிய பள்ளிகளில் படிக்கிறாங்க. அவங்களே தனியார் சிபிஎஸ்சி பள்ளிகளை வச்சு நடத்துறாங்க. அதுல மூன்று மொழிகள் கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா ஏழை வீட்டு குழந்தைகள் வந்து இரண்டு மொழிகள் தான் படிக்கணுமா கவர்மெண்ட் ஸ்கூல்ல அப்படின்னு அண்ணாமலை கேட்ட கேள்வி தமிழகம் முழுவதும் போய் சேர்ந்திருக்கு. கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியிருக்காரு மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக. பத்து லட்சத்துக்கும் அதிகமான கையெழுத்துகள் முதல் அஞ்சு நாள்லயே கிடைச்சிருக்கு. பொதுமக்கள் வாலண்டியரா வந்து கையெழுத்துலாம் போடுறாங்க. ஸோ இது எல்லா டாட்ஸையும் நீங்க கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மொழி அரசியல் அப்படிங்கிறது இப்ப திமுகவுக்கு பேக் ஃபயரா மாறிடுச்சு அப்படிங்கிறது இப்போதைய கள நிலவரமா இருக்கு. இப்போ இவங்கெல்லாம் பத்தாதுன்னு, தமிழக பாஜக பத்தாதுன்னு சென்ட்ரல் மினிஸ்டர்ஸும் இதுல வந்து களம் இறங்கிட்டாங்க. dharmendra pradhan அவர் பார்த்தீங்கன்னா திமுகவினருக்கு நாகரிகமே இல்லை, நாகரிகமற்றவர்கள், ஜனநாயகமற்றவர்கள், தமிழக மாணவர்களையும் தமிழக மக்களையும் அவங்க ஏமாத்திக்கு இருக்காங்க, தமிழக மாணவர்களுடைய ஃபியூச்சரை ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க, சீரழிச்சுக்கு இருக்காங்க அப்படின்னு dharmendra pradhan முந்தா நேத்து பார்லிமெண்ட்ல லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கினாரு. இதை நம்ம பார்த்தோம். இப்ப தர்மேந்திர பிரதானுக்கு பிறகு சிவராஜ் சிங் சௌகான் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சொன்னார்னா, ரெண்டு வாட்டி தமிழ்நாட்டுக்கு போனேன். ஒன்று வேளாண் துறை சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான மீட்டிங்கு, ரெண்டாவது ஊரக வளர்ச்சித்துறை சம்பந்தப்பட்ட முக்கியமான மீட்டிங்கு. ஆனால் அந்த ரெண்டு மீட்டிங்கும் திமுகவுடைய அமைச்சர்கள் கலந்துக்கவே இல்லை. அவங்க கலந்துருக்கணும், ஏன்னா முக்கியமான மீட்டிங்கு தமிழ்நாட்டில் நடக்குது. ஆனால் அதுல தமிழக மந்திரிகள் கலந்துக்கல. ஆனால் அதை பற்றியெல்லாம் நாங்கள் ஒரி பண்ணிக்கல, எங்களுக்கு தமிழக மக்களுடைய நலன் தான் முக்கியம். தமிழ்நாட்டுடைய மண் வளத்தை காக்க ஏழாயிரத்தி அறநூறு கோடி ரூபா ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், கொடுத்துருக்கோம். மற்ற எல்லா மாநிலத்தை விட தமிழ்நாட்டுக்கு தான் ஏழாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் மண் வளத்தைக்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் பேசினார். அடுத்து இன்னொரு விஷயம், அவர் பேசினதை சமூக வலைதளத்தில் அந்த வீடியோவை ஷேர் பண்ணி தமிழ்லையும் போஸ்ட் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? தமிழகத்தின் மகத்தான மக்களையும் தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் மொழியையும் நாங்கள் வணங்குகிறோம். நாம் அனைவரும் பாரத அன்னையின் பிள்ளைகள், நமக்குள் பாகுபாட்டிற்கான இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. திமுக என்ன பாலிடிக்ஸை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, தமிழகத்தை வஞ்சிக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட், தமிழ்நாடு மக்களையே நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு தர்மேந்திர பிரதான் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலிடிக்ஸை முன்வைக்கிறாங்க. பாஜக கவுண்டர் கொடுத்துட்டாங்க. எங்கெங்க தமிழ்நாடு மக்களை சொன்னாங்க? திமுகவினரை தான் சொன்னாரு. திமுகவினரை சொல்றது தமிழக மக்களை ஒட்டுமொத்தமா சொல்றதுக்கு சமமா? இல்லையே. அப்படி பார்த்தா நீங்க தான் மோடியை மூச்சுக்கு முந்நூறு தடவை இழிவாக பேசுறீங்க, அப்ப இந்திய மக்களையே நீங்க இழிவுபடுத்திட்டீங்க அப்படின்னு நாங்க சொல்லவா அப்படின்னு அண்ணாமலை நேத்து கேள்வி கேட்டு செக் வச்சிருந்தாரு. அப்ப ஒரு பக்கத்து தர்மேந்திர பிரதான் அப்படின்னா இன்னொரு பக்கத்து சிவராஜ் சிங் சௌகான் திமுகவுக்கு டப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க இல்லாம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இருக்காங்களே, பார்லிமெண்ட்ல அப்பப்ப அடிக்கடி திமுகவுடைய எம்பிக்களுக்கும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் டிபேட் நடக்கும். ஒட்டுமொத்த திமுக எம்பிக்களையும் இவங்க பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டு அவையிலிருந்தே வெளிநடப்பு செய்ய வச்சுக்கிருப்பாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். இப்போ அது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அன்சிவிலைஸ்டு அப்படின்னு திமுகவினரை தர்மேந்திர பிரதான் சொன்னார்ல, எங்களுக்கெல்லாம் நாலாயிரம் வருடம் வந்து நாகரிகம் இருக்கு, நாலாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே நாகரிகத்துடன் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள், எங்களுக்கு நீங்க வந்து டீச் பண்ணாதீங்க நாகரிகத்தை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் கருத்தை தெரிவிச்சாங்க. அதுக்கு நிதியமைச்சர் என்ன தெரியுமா பதிலடி கொடுத்திருக்காங்க? தமிழ்நாடு தமிழக மக்கள் நாலாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே நாகரிகத்துடன் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறது எனக்கு சந்தோஷம்தான். ஆனா திமுக இருக்காங்க பார்த்தீங்களா, திமுகவினர் நாகரிகத்தை பத்தி பேசக்கூடிய திமுகவினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அப்ப சட்டசபையில மார்ச் மாசம் சட்டசபையில ஜெயலலிதா அம்மையாருடைய புடவையை பிடிச்சு இழுத்தவங்க, அவங்க நாகரிகத்தை பத்தி பேசிக்கிருக்காங்க அப்படின்னு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காங்க. அடுத்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்களே, ஆனா தமிழை காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன ஒருத்தரை அவருடைய புகைப்படத்தை சட்டமன்றத்துக்குள்ள வச்சு மாலை போட்டு மரியாதை செலுத்திட்டு இருக்காங்க. என்ன பாஸ் இது இவ்வளவு பெரிய முரண்பாடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்னொரு கவுண்டர் கொடுத்திருக்காங்க. ஸோ அப்ப சென்ட்ரல் மினிஸ்டர்ஸும் இப்போ வந்து தீவிரமாக களமிறங்கி திமுகவை கடுமையாக எதிர்த்து அறிக்கை விடுறது, உடனுக்குடன் டக்கு டக்குன்னு பதிலடி கொடுக்கறது, இது முன்னாடி அவ்வளவா இருக்காது. திமுக பார்த்தீங்க அப்படின்னா என்ன பேசினாலும் சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் அவ்வளவா இன்வால்வ் ஆக மாட்டாங்க, அப்படியே கடந்து போயிடுவாங்க, அப்படி இருந்துச்சு களம். ஆனால் இப்போ தமிழக அரசியல் களத்தில் திமுகவா பாஜகவா அப்படின்னு சொல்லிட்டு களம் வேகமாக மாறி இருக்கா. ஸோ இந்த சூழல்ல மொழியை வச்சு தான் அண்ணாமலை சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இந்த மொழியை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணி நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள ஆட்சிக்கு வந்தீங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இதே மொழியை வச்சு உங்களை வந்து அம்பலப்படுத்துறோம், ஆட்சியிலிருந்து உங்களை அகற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணாமலை கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியிருக்காரு. ஸோ இப்போ இந்த மும்மொழி கொள்கை குறித்து பெரிய ஒரு டிபேட் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல சென்ட்ரல் மினிஸ்டர்ஸும் தீவிரமாக களமிறங்கி அடுத்தடுத்து திமுகவுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ்ல இருந்து இவ்வளவு பதிலடி கிடைக்கும் அப்படிங்கிறத திமுகவே டெஃபினட்டா எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க நம்ம பேசுறத அப்படின்னு திமுக நினைச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஆனா உடனுக்குடன் டக்கு டக்குன்னு பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் பாராளுமன்றத்தில். ஸோ இது டிஎன் பாலிடிக்ஸில் பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.